அன்பு நண்பர் அனைவருக்கும் வணக்கம். Herbocure நிறுவனத்திலிருந்து மருத்துவர். carrot டை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த carrot டை வந்து சமைச்ச பருவம் நிறைய பேர் இதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா இந்த carrot பார்த்தீங்க அப்படின்னா சமைச்சாலே அதனோட டேஸ்ட்டு போயிடும். நிறைய பேர் சாம்பாருக்கு போடுவாங்க, நிறைய பேர் ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. அதை carrot டை வெட்டி அது கூட பருப்பெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு பொரியல் மாதிரிலாம் வச்சு சாப்பிடுவாங்க. நிறைய ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த carrot பொரியல் கண்டிப்பாக இருக்கும். இது இது மிகவும் எளிமையான ஒரு ஒரு காய்கறி. இதை பச்சையாக சாப்பிட்லாம், கழுவி கறி வச்சு சாப்பிட்லாம். கூட்டு பொரியல் வைக்கிறது மிகவும் ஈஸி. விலை பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ரேட்டாக இருக்கும். அதிகப்படியாக பெங்களூர்லேருந்து இறக்குமதி செய்யப்படுறது தான் இந்த carrot. இந்த carrot பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக அன்னைக்கு நம்ம இப்போ இன்றைக்கி தான் மார்க்கெட்டுக்கு வருது, அன்னைக்கு வாங்கி சாப்பிட்டோம்னா இதனுடைய டேஸ்ட்டு தனியாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் ஆச்சுன்னா இதை வந்து யூஸ் பண்ண முடியாது, நல்லா இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது, வேஸ்ட்டாக தான் போகும். எல்லாருக்கும் carrot டுன்னு சொன்னோடனே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்குவீங்க, ரத்தம் ஊறதுக்காக இதை carrot சாப்பிட்றாங்க, விட்டமின்ஸ் நிறைய இருக்குது சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இந்த carrot டில் இருக்குது. டெய்லி தினசரி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பச்சை carrot வந்து சாப்பிடலாம். நான் இதுக்கு முன்னால் நிறைய ஆடியோ வீடியோக்கள்லாம் சொல்லியிருப்பேன். ஜிம்மில் உடற்பயிற்சி செய்வங்களாக இருக்கட்டும், நிறைய நொறுக்கு தீனி சாப்பிடவங்களா இருக்கட்டும், அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நொறுக்கு தீனியை தவிர்ப்பதற்காகவும் இந்த carrot பார்த்தீங்கன்னா டெய்லி ஒன்று ரெண்டு பச்சை carrot டை வாங்கி போட்டுங்க, உங்களுடைய பேக்கில் போட்டுங்க, வண்டியில் போட்டுங்க. தேவைப்படும் போது பசிக்கும் போது தேவையில்லாத எண்ணெய் பலகாரங்கள் சாப்பிட போல இதை சாப்பிடுங்கலாம் நான் சொல்லியிருப்போம். இது சாப்பிட்றதுனால ஏற்படுற நிறைய மருத்துவ குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த carrot அதிகமாக சாப்பிட சாப்பிட மாலைக்கண் நோயின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங்க்கு அப்புறம் வந்து கண்ணு தெரியாமல் இருக்கும். இப்போ ரொம்ப குறவு, ஒரு காலத்தில் அதிகமாக இருந்துச்சு, இப்போ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாலைக்கண் நோய் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த carrot மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருந்துகிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு தெரியாமையே சாப்பிடுவாங்க, தெரிஞ்சு சாப்பிடுவங்களும் இருக்காங்க. எப்படியோ இது சாப்பிட்டா நல்ல பலன் கொடுக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தினையும் ஒரு carrot நம்ம வந்து எடுத்துக்கிட்டதுனால தேவை இப்போ உடம்புல வந்து தேவை உள்ள கொழுப்பு, அதாவது கெட்ட கொழுப்பு நல்ல கொழுப்புன்னு ரெண்டு வகையான கொழுப்புகள் உண்டு. தேவையில்லாத கொழுப்புகள் அகற்றுறதுக்கு வந்து இந்த carrot வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால கண்டிப்பாக தினசரி ஒரு பச்சை carrot ஒன்று ரெண்டு carrot டுகள் சாப்பிடலாம், தப்பு கிடையாது.
இந்த carrot ஐ சாப்பிட்றதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடலில் வரப்பட்ட புண்கள், அதாவது அல்சருக்கு ஆரம்பமாகப்பட்ட குடலில் வர புண்கள் வந்து கண்டிப்பாக முற்றிலும் தவிர்க்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பச்சை carrot டில் இத்தனை மருத்துவ குணங்கள் இருக்கா அப்படின்னு கேட்க கேட்க இதாக இருக்கும். எல்லாருக்கும் carrot டை மார்க்கெட்டில் பார்ப்போம், பார்த்துருக்கோம். நிறைய பேர் இதை சாப்பிட்றது இல்லை. நிறைய பேர் carrot டை சாப்பிட்டே பல வருஷங்கள் கூட இருக்கும், சில மாதங்கள் கூட இருக்கும். ஆனால் கண்டிப்பாக தினசரி சாப்பிட வேண்டிய முக்கியமான பொருட்களில் ஒன்று carrot. இதை வந்து இந்த carrot கூட பார்த்தீங்க அப்படின்னா முட்டையும் சேர்த்து நம்ம சாப்பிட்றோம்னு வச்சிங்கன்னா ஆண்மை குறைவுகள் இருந்தால் கூட அது சரியாக அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது இந்த carrot டை துண்டு துண்டாக வெட்டி போட்டு ஒரு ஆக்சுவலாக ஒரு குவளை ஒரு சின்ன கிண்ணத்தில் வெட்டி போட்டு அது கூட கொஞ்சம் தேன் சேர்த்து அது கூட கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப் ஆயில்னு சொல்கிற அரை வேக்காடில் உள்ள முட்டையும் சேர்த்து கலந்து சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஆண்மை குறைவு இருந்தால் கூட அதுவும் சரி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு carrot டு சாப்பிட்டா ஆண்மை குறைவு சரியாகுது, மாலைக்கண் நோய் சரியாகுது, குடலில் உள்ள புண்கள் சரியாகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள தேவையற்ற கொழுப்புகள் குறையுது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா மிகப்பெரிய மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது அப்படிங்கிறது தானே உண்மை. எத்தனையோ லட்சங்கள் கோடிகள் செலவு பண்ணி சரி பண்ண முடியாத எத்தனையோ வியாதிகள் பார்த்தீங்கன்னா சில ஆயிரங்களில் சில நூறுகளில் வந்து சரியாகும் போது அது ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துறது தான் அப்படிங்கிறது தான் உண்மை. கண்டிப்பாக இது வரைக்கும் அது குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிட்டாலும் சரி சாப்பிடலனாலும் சரி, அவங்களுக்கு வாங்கி கொடுக்குற சாக்லேட்டுக்கு பதிலாக நொறுக்கு தீவனிக்கு பதிலாக இந்த carrot டை வந்து சின்ன சின்னதாக வெட்டி தேன் கலந்து கொடுத்து பாருங்கள். இல்லை சும்மா வெட்டி சாப்பிட சொல்லுங்கள். எப்படியாவது ஒரு விதத்தில் வந்து இந்த carrot டை பச்சையாக சாப்பிட பழகுங்க. பெரியவங்க சாப்பிடுங்க, முதியோர்கள் சாப்பிடுங்க. கண்டிப்பாக மார்க்கெட்டுக்கு போனீங்க அப்படின்னா, அதாவது இப்போ நம்ம ஷாப்பிங் போய் கடைக்கு போகிறோம், தின்பண்டம் சாக்லேட்டு ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்துடுறோம். அதே மாதிரி காய்கறி கடைக்கு போகும் பார்த்தீங்கன்னா பிஞ்சு வெள்ளரிக்காய் வாங்குறது, carrot வாங்குறது, இதெல்லாம் வந்து எப்போவுமே அதை ஃபாலோ பண்ணுங்க. அது நடைமுறையில் வச்சுங்க. பார்த்தீங்களா, உங்களுக்கு பச்சை கொய்யாக்காய் கிடச்சா வாங்குங்க, carrot கிடைச்சா வாங்கி சாப்பிட்டு பழகுங்க. எது கம்மியான ரேட்டில் கிடைக்குதோ சாப்பிட முடியாது அதை வாங்கி சாப்பிடுங்க. அதனுடைய மருத்துவ குணங்கள் உங்கள் உடம்புல சேரட்டும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. கண்டிப்பாக அடுத்த ஆடியோ வீடியோவில் பார்ப்போம். இயற்கையுடன் கலந்து இயற்கையுடன் வாழ்வது எப்படி, இயற்கையாக கடவுள் தந்த அரிய வகையான விஷயங்களோட நம்ம எப்படி பயணிக்கும் அப்படிங்கிறத பற்றி பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நம்ம வீட்டில் சிரமப்பட்டு செய்து ஒரு பொருளை சாப்பிட்றது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நமக்கு தெரியும். அதை விட நம்ம கடைகளில் வந்து இயற்கையாகவே சில விஷயங்கள் அப்படியே கிடைக்கிது. அது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லா இருக்குன்னா அதை வாங்கி சாப்பிட்டு பழகுங்க. மேலும் மற்றொரு ஆடியோ வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.